Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
திமுகவுக்கு ஷாக் கொடுக்கும் பாஜக. காங்கிரஸ் கோட்டாவில் கமல். பஞ்சாப் ஆளுநர் ஆகிறாரா பொன்னார்? நிர்வாகிகளுக்கு சீமான் சூட்டிய புதிய பட்டம். சன் டிவி தொடர்ந்த வழக்கில் கோர்ட்டில் ஆஜரான thiruma. பாஜக தேசிய தலைவர் JPNadda வரும் பதினொன்றாம் தேதி சென்னை வருகிறார். தமிழக பாஜக தலைவர் Annamalai யின் நடைபயணம் சென்னை வருவதையொட்டி அதில் கலந்து கொள்கிறார். இதற்காக ஒவ்வொரு எம்பி தொகுதியிலிருந்தும் நூறு பேர் வீதம் மொத்தம் நான்காயிரம் பேர் Annamalai யோடு நடைபயணத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் நிர்வாகிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் டெல்லியில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் பலரை இணைத்ததைப் போல நட்டா வரும்போது திமுக, அதிமுக, பாமக கட்சிகளிலிருந்து சுமார் இருநூற்றி ஐம்பது நிர்வாகிகளை பாஜகவில் இணைக்க ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. இதில் திமுகவினர் தான் அதிகம் என்கிறார்கள் பாஜக தரப்பில். திமுக கூட்டணியில் புதிதாக kamalhaasan இன் மக்கள் நீதி மய்யம் இணையும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் கமல் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்ற எதிர்பார்ப்பும் ஏற்பட்டுள்ளது. திமுக தரப்பில் காங்கிரசிடம் உங்களுக்கு ஒதுக்கும் இடங்களில் ஒன்றில் கமலுக்கு கொடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் காங்கிரசுக்கு முன்பை விட ஒரு சீட் குறையும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே kamalhaasan தென் சென்னை, கோவை தொகுதிகளில் போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளார். ஆனால் தென் சென்னை என்பது திமுகவின் பாரம்பரியமான தொகுதி. இங்கே kamalhaasan உக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டாம் என்று தலைமையிடம் திமுக நிர்வாகிகள் அழுத்தம் கொடுத்து வருகிறார்கள். வரும் மக்களவைத் தேர்தலில் கன்னியாகுமரி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட முயற்சி மேற்கொண்டு வந்தார் முன்னாள் மத்திய அமைச்சரான பொன் ராதாகிருஷ்ணன். ஆனால் நீங்கள் போட்டியிட வேண்டாம் என்று பொன்னாருக்கு அறிவுறுத்திய பாஜக தேசிய தலைமை அவருக்கு பஞ்சாப் மாநில ஆளுநர் பதவியை கொடுக்கலாமா என்று பரிசீலித்து வருகிறது என்கிறார்கள் பொன்னாரின் வட்டாரத்தில். பஞ்சாப் மாநில ஆளுநராக இருந்த பன்வரிலால் சமீபத்தில் ராஜினாமா செய்தார். ஏற்கனவே தமிழ்நாடு பாஜக நிர்வாகிகளுக்கு ஆளுநர் வாய்ப்பு வந்தபோதெல்லாம் பொன்னாரின் பெயர் பேசப்பட்டு கடைசி நேரத்தில் மாறிவிடும். இம்முறை அப்படி ஆகாது என்கிறார்கள் குமரி பாஜகவினர். naamtamilar கட்சி தலைவர் சீமான் தனது நிர்வாகிகளுக்கு புதிய பட்டப்பெயர்களை சூட்டியுள்ளார். பிப்ரவரி இரண்டாம் தேதி naamtamilar கட்சி நிர்வாகிகளான சாட்டை duraimurugan, இடும்பாவனம் கார்த்திக், இசைமதிவாணன் ஆகியோர் வீடுகளில் மத்திய புலனாய்வு அமைப்பான NIA சோதனையிட்டது. இதைத் தொடர்ந்து NIAவின் சம்மன் அடிப்படையில் சாட்டை duraimurugan, இசைமதிவாணன் ஆகியோர் பிப்ரவரி ஏழாம் தேதி NIA அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜரானார்கள். இதையடுத்து naamtamilar கட்சியின் தலைவர் சீமான் மிசா, தடா, பொடா சட்டங்களில் கைதானவர்கள், விசாரணைக்கு உள்ளானவர்கள் தங்களது பெயர்களுக்கு முன் தடா, பொடா என்று போட்டுக் கொண்டுள்ளனர். அவர்கள் பட்ட சித்திரவதைகளை தங்கள் அரசியல் வாழ்க்கைக்கு உரமாக ஆக்கிக் கொண்டார்கள். அதுபோல NIA ஏஜென்சியால் விசாரணைக்குட்படுத்தப்பட்ட நமது தம்பிகளின் பெயருக்கு முன் இனி NIA என்று சேர்த்தே அழைக்க வேண்டும், சுவரொட்டிகளில் அவ்வாறே குறிப்பிட வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார் சீமான். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thirumavalavan பிப்ரவரி ஒன்பதாம் தேதி சன் டிவி தொடர்ந்த வழக்கிற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆஜரானார். விசிகாவின் தொலைக்காட்சியான வெளிச்சம் தொலைக்காட்சியில் சன் டிவியால் ஒளிபரப்பு உரிமை பெறப்பட்ட இரு திரைப்படங்கள் ஒளிபரப்பப்பட்டன. இதையடுத்து சன் டிவி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளிச்சம் டிவியை நடத்தும் மருதம் டெலிவிஷன் நிறுவனத்தின் மீது சிவில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கில்தான் thirumavalavan நீதிபதி அப்துல் குத்தூஸ் முன்பு ஆஜரானார். இனிமேல் இது போன்ற உரிமம் பெறாத திரைப்படங்களை ஒளிபரப்ப மாட்டோம். அந்த திரைப்படங்களை ஒளிபரப்பியதற்காக சன் டிவி நிறுவனத்திடம் வருத்தத்தை பதிவு செய்து கொள்கிறேன் என்று thirumavalavan கூறியதை அடுத்து வழக்கை பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதி எதிர்காலத்தில் இவ்வழக்கில் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் உத்தரவிட்டார்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.